மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 5, இறை வார்த்தைகள் 20 முதல் 26 முடிய. அதிகாரம் 5, இறை வார்த்தைகள் 20 முதல் 26 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: மறைநூல் அறிஞர் பரிசேயர் ஆகியோரின் நெறியை விட உங்கள் நெறி சிறந்திருக்கட்டும். இல்லையெனில் நீங்கள் விண்ணரசுக்குள் புக முடியாது என உங்களுக்கு சொல்லுகிறேன். கொலை செய்யாதே, கொலை செய்கிறவர் எவரும் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாவர் என்று முற்காலத்தவருக்கு கூறப்பட்டிருப்பதை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், தம் சகோதரர் சகோதரிகளிடம் சினம் கொள்கிறவர் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாவார். தம் சகோதரரையோ சகோதரியையோ முட்டாளே என்பவர் தலைமை சங்க தீர்ப்புக்கு ஆளாவார். அறிவிலியே என்பவர் எரி நரகத்துக்கு ஆளாவார். ஆகையால் நீங்கள் உங்கள் காணிக்கை பலிபீடத்தில் செலுத்த வரும் பொழுது உங்கள் சகோதரர் சகோதரிகள் எவருக்கும் உங்கள் மேல் ஏதோ மனத்தாங்கல் உண்டென அங்கே நினைவுற்றால் அங்கேயே பலிபீடத்தின் முன் உங்கள் காணிக்கையை வைத்துவிட்டு போய் முதலில் அவரிடம் நல்லுறவு ஏற்படுத்தி கொள்ளுங்கள். பின்பு வந்து உங்கள் காணிக்கையை செலுத்துங்கள். உங்கள் எதிரி உங்களை நீதிமன்றத்திற்கு கூட்டி செல்லும்போது வழியிலேயே அவருடன் விரைவாக உடன்பாடு செய்து கொள்ளுங்கள். இல்லையேல் உங்கள் எதிரி நடுவரிடம் உங்களை ஒப்படைப்பார். நடுவர் காவலரிடம் ஒப்படைக்க நீங்கள் சிறையில் அடைக்கப்படுவீர்கள். கடைசி காசு வரை திருப்பி செலுத்தாமல் அங்கிருந்து வெளியேற மாட்டீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். இது கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இயேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஜப்பான் நாட்டில் சாமுராய் ஒருவர், சாமுராய் என்றால் அனைத்து போர்க்கலைகளையும் மிக நேர்த்தியாக கற்று அதில் மிக சிறப்பாக விளங்குகின்றவர்கள்தான் சாமுராய் என்று அழைக்கப்பட்டார்கள். மக்கள் மத்தியில் பெயர் பெற்ற அந்த சாமுராய் ஒருவர் ஒரு ஜென் துறவியை பார்க்க செல்லுகின்றார். அவரிடம் சென்று மோட்சம் என்றால் என்ன, நரகம் என்றால் என்ன என்று அவரிடம் கேட்டார். அவர் உடையையும் இன்னும் அவரை ஆட்கள் அவர் வந்த தோரணையும் பார்த்த அந்த ஜென் துறவி உடனடியாக கோபம் கொண்டவராக, நீ ஒரு முட்டாள், காட்டு மிராண்டி, மக்களை கொன்று குவிக்கக்கூடியவன், உனக்கெல்லாம் நான் இதை சொல்லிக் கொடுத்து என்னுடைய நேரத்தை வீணாக்க விரும்பவில்லை, போய்விடு என்று சொல்லுகின்றார். இந்த வார்த்தையை சற்றும் எதிர்பாராத அந்த சாமுராய் உடனே தன்னுடைய உரையில் இருந்த வாளை உருவி, இப்போதே உம்மை கொன்று போடுவது சரியான ஒன்றாக இருக்கும் என்று நினைக்கிறேன் என்று அவர் சொன்னார். உடனே அவர் அந்த துறவி, இதுதான் நரகம் என்று சொன்னார். தமக்கு உணர்த்துவதற்காகவே இவ்வாறு அவர் பேசினார் என்பதை உணர்ந்த உடனே உடனே கோபம் தணிந்தவராக, என்னை மன்னித்து விடுங்கள், எனக்கு இதை உணர்த்தியதற்கு உங்களுக்கு நன்றி என்று அவர் சொல்லுகின்றார். உடனே அந்த துறவி, இதுதான் மோட்சம் என்று சொன்னார். அன்புக்குரியவர்களே, இன்றைய நற்செய்தியில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கோபம் என்பது எத்தகைய ஒரு பாவம் என்பதை நமக்கு விளக்குகின்றார். கோபத்தில் வருகின்ற வார்த்தைகள் என்பது நம்மை தலைமை சங்க தீர்ப்புக்கு, அதாவது மனிதர்களுடைய தண்டனைக்கும் உள்ளாக்கும், எரி நரகத்திற்கு உள்ளாக்கும், கடவுளின் தண்டனைக்கும் நம்மை உள்ளாக்கும் என்று நமக்கு இன்றைய நற்செய்தியின் வழியாக அறிவுறுத்துகின்றார். ஆக கோபம் என்பது பல நேரங்களில் அது தவறான ஒன்று என்று கூட பார்ப்பதில்லை. கோபப்படுவதற்காக எவரும் வெட்கப்படுவதில்லை. எனக்கு கோபம் அதிகமாக வரும் என்று நாம் பெருமையாக மற்றவர்களிடம் சொல்லுகின்றோம். ஏனெனில் கோபம் என்பது நம்மை பொறுத்தவரை அவமான வெட்கப்பட வேண்டிய ஒரு உணர்வு அல்ல. ஆனால் இந்த கோபம் என்பது எத்தகைய ஒரு தன்மை வாய்ந்தது என்பதை ஆண்டவர் நமக்கு இன்றைய நற்செய்தியின்படியாக உணர்த்துகின்றார். பொதுவாக கோபம் என்பது பாவம் அல்ல. ஏனெனில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் கோபப்படுவதை நாம் நற்செய்தியில் பார்க்கின்றோம். ஆக எப்போது கோபம் பாவமாக மாறுகின்றது? கோபம் என்பது அதனுடைய தன்மை, இன்னும் அதனுடைய விளைவு, அதனுடைய நோக்கம் இவற்றை பொறுத்து அது சரியானதா அல்லது தவறானதா என்று மாறுகின்றது. ஏனெனில் சில நேரங்களில் கோபப்பட வேண்டியது அவசியமான ஒன்றாக இருக்கின்றது. ஒருவர் சுயநலத்தோடு நடந்து கொள்ளும்போது அவர் சுயநலத்தை கண்டிக்க வேண்டியது ஒரு தேவையான ஒன்றாக இருக்கின்றது. தவறு செய்யும் போது அந்த தவறை திருத்த வேண்டிய தேவை அவசியமான ஒன்றாக இருக்கின்றது. அதே போல நீதியின் பொருட்டு கோபப்படும் போது அது கடவுளுக்கு உகந்ததாக இருக்கின்றது. ஆக இத்தகைய கோபம் என்பது அது சரியான ஒன்று, ஆக்கப்பூர்வமான ஒன்று, இறைவனுக்கு உகந்த ஒன்றாகவும் அது இருக்கின்றது. ஆனால் இதே கோபம் சுயநலத்தின் வெளிப்பாடாக அமையும் போது பல நேரங்களில் நம்முடைய கோபம் என்பது நான் என்ன நினைக்கின்றேனோ, எதை விரும்புகின்றேனோ அது நடக்காத போது, அதன்படி மற்றவர்கள் செயல்படாத போது நமக்கு அவர்கள் மீது கோபம் வருகின்றது. எனவே அவர்கள் மீது நாம் கோபப்படுகிறோம். ஆக கோபம் என்பது நம்முடைய சுய விருப்பத்தின், நம்முடைய சுயநலத்தின் வெளிப்பாடாக பல நேரங்களில் அமைகிறது. நமக்கு கோபம் வரக்கூடிய சூழலில் நம்முடைய விருப்பத்தை விட்டுவிட்டு மற்றவர்கள் என்ன நினைக்கின்றார்கள், ஏன் இப்படி செயல்படுகின்றார்கள் என்று மற்றவர்கள் நிலையில் இருந்து சிந்தித்தோம் என்றால் பல வேளைகளில் நாம் கோபத்தை தவிர்க்க முடியும். ஆக இன்றைய நாளில் அத்தகைய கோபத்தை, நம்முடைய சுய விருப்பத்தை நிறைவேற்றவில்லை என்று எழுகின்ற சுயநலத்திற்கான அந்த கோபத்தை ஆண்டவர் வெறுக்கின்றார். அதேபோல மற்றவர்களை அழிவுக்கு இட்டு செல்லக்கூடிய அந்த கோபத்தையும் ஆண்டவர் விரும்புவதில்லை. நான் கோபப்படுகிறேன் என்று வரம்பு மீறி ஒருவரை நாம் கடிந்து கொண்டு அவர்களை காயப்படுத்தி அவர்களுடைய உள்ளத்தை ஊனப்படுத்துவது என்பது இறைவனுக்கு உகந்த ஒரு கோபம் அல்ல. மாறாக ஒருவரை திருத்தக்கூடியதாக, நல்வழிக்கு கொண்டு செல்லக்கூடியதாகவே அது அமைய வேண்டும் என்பதுதான் ஆண்டவர் நம்மிடம் எதிர்பார்க்கின்ற ஒன்று. அன்புக்குரியவர்களே, இன்றைய நாளில் நமக்கு நற்செய்தியில் விவிலியத்திலே தூய பவுல் எபேசியருக்கு எழுதிய திருமுகத்தில் 4வது அதிகாரம் 26வது இறைவார்த்தையில் சினமுற்றாலும் பாவம் செய்யாதிருங்கள் என்று நமக்கு அறிவுறுத்துகின்றார். அதே போல பொழுது சாய்வதற்குள் உங்கள் சினம் தணியட்டும் என்று கூறுகின்றார். ஆக எத்தகைய கோபம் நமக்கு வந்தாலும் அந்த கோபம் அன்றுக்குள் மாற வேண்டும். அப்படி என்றால் யார் மீது கோபப்பட்டோமோ அவர்களோடு நாம் ஒப்புரவாக்க வேண்டும், அவர்களை சமாதானம் செய்ய வேண்டும், அவர்களோடு நல்லுறவில்தான் நாம் தூங்க செல்ல வேண்டும் என்பது ஆண்டவர் நமக்கு கொடுக்கின்ற ஒரு கட்டளையாக அது இருக்கின்றது. ஆக இன்றைய நாளில் இந்த திருப்பலியில் நம் அனைவரது பொதுவான இயல்பான ஒரு உணர்வாக இருக்கின்ற இந்த கோபத்தை ஆண்டவருக்கு உகந்த விதத்தில் நாம் கடைபிடிக்கக்கூடியவர்களாக இருக்கிறோமா, அல்லது நம்முடைய சுயநலத்தின் கோபத்தால், வரட்டு கோபத்தால் நாம் மற்றவர்களிடமிருந்து விலகி இருக்கக்கூடியவர்களாக, மற்ற மனிதர்களை தள்ளி வைத்து பார்க்கக்கூடியவர்களாக, மற்றவர்களோடான உறவுக்கு தடையாக அது இருக்கின்றதா என்று சிந்தித்து நம்முடைய கோபத்தை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எவ்வாறு எதற்காக கோபப்படுகிறாரோ அதை போன்ற ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு காரியமாக, உணர்வாக மாற்ற வர வேண்டி திருப்பலியில் மன்றாடுவோம். இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பார்.